நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு செவல சட்டை சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிறதுல நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா செவல சட்டையில் நல்ல ஒரு பெரிய மாடுங்க. ஜெர்சி கிராஸில் நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடாகவே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல முகலட்சணமான மாடு, கிளிகும் டைம் நல்ல ஒரு அழகான மாடு அப்படின்னே சொல்லாங்க. கலரும் வந்து பார்த்தீங்கன்னா செவல சட்டையில் ரொம்ப ரொம்ப ஒரு ரேர் கலரான மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஈத்து மாடு வந்து அப்படின்னா டக்குன்னு மடி எடுத்துரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கடைப்பல் முளைப்பு மூன்றாவது ஈத்து மாடு. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்தில் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு 16லேருந்து 18 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க. இந்த இதில் தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு 15லேருந்து 16 லிட்டர் கறவை குறையாமல் கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணமும் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 53,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த செவல சட்டை ஜெர்சி கிராஸ் மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் திருத்தங்கல் என்ற ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு 15-16 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக வேணும். செவல சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடாக வேணும். விலையும் வந்து ஒரு ஆவரேஜான பட்ஜெட் விலையில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக தேர்வு செஞ்சுக்கலாங்க. தேவைன்ற மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King Farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King Farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.